ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா 2025ல் தமிழ் சினிமாவில் வெளிவந்த ஒரு ஹிட் கொடுத்த மூவியான கூலி திரைப்படத்தில் நடித்த கல்யாணி அவங்க யார் என்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அவங்களுடைய ரியல் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரச்சிதா ராம். இவங்க பார்த்தீங்கன்னா பிறந்தது பெங்களூரில் 1992ல் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களோட இப்போ கரண்ட் ஏஜ் பார்த்தீங்கன்னா 32 ஏஜ் ஆகுதுங்க. நெக்ஸ்ட்டு இவங்களுடைய குவாலிஃபிகேஷனை பற்றி பார்ப்போம். இவங்க ஸ்கூல் படித்தது பார்த்தீங்கன்னா கென்ட்ரியா வித்யாலயா இன் பெங்களூர் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. இவங்களுடைய காலேஜுன்றது என்ன டிகிரினா பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் படிச்சிருக்காங்க இன் இந்தியன் அகாடமி காலேஜில் பெங்களூரில். அது மட்டும் இல்லைங்க, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பரதநாட்டியம் டான்ஸர் கூடுங்க. 50 ஸ்டேஜுக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இவங்களுடைய சினி இண்டஸ்ட்ரியை பற்றி பார்ப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா 2013ல் கன்னட சினிமாவில் புல்புல் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளிவந்த கூலி திரைப்படத்தில் இவங்க பர்ஃபார்மன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு அவங்களுடைய ஃபிலிம்ஸ் அவார்ட்ஸை பற்றி பார்ப்போம். 2014ல் ஃபிலிம்ஃபேர் அவார்ட் சவுத்தில் புல்புல் என்ற கன்னட திரைப்படத்தில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் இன் கன்னடா என்ற அவார்ட்ஸில் நாமினேஷன் ஆயிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2016ல் ஃபிலிம்ஃபேர் அவார்ட் சவுத்தில் ராணா என்ற ஃபிலிமில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் இன் கன்னடா என்ற அவார்டு வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2019ல் சவுத் இந்தியன் இன்டர்நேஷ்னல் மூவி அவார்ட்ஸில் அயோக்கியா திரைப்படத்துலேயே அவங்க பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கன்னட திரைப்படத்தை நடிச்சிருக்காங்க லீட் ரோலாக. இவங்க அந்த கூலி திரைப்படத்தை நடித்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.